விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காலையின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நாளாகவே நம்ம கொடுக்குற குட்டி எல்லாமே செம்ம குவாலிட்டியாக தரமாக இருந்தால் மட்டும்தான் கொடுக்குறது. இல்லைன்னா நம்ம கேட்குறவங்கள்ட்ட இந்தாங்க எடுத்துகிட்டு போய் வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுது. ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய எல்லா குட்டியுமே நம்ம அடுத்து மண்டையில் வளர்த்தா ஆஹா அருமையான நாய்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி மண்டை மட்டும்தான் இருக்குது. நல்ல நாய் வாங்கன்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தரமான நாயாக வந்து இது இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஃபீமேல் நாலு மேல் வந்து இருக்குது. அதில் ஒன்று ஒன்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் பார்ப்பீங்க. இது பார்த்திங்கன்னா ஒன் ஃபஸ்ட்டு மேலு, சரியான மேலு, நாலு கால் வெள்ளை, பூவால் வெள்ளை, நெத்தியில் வெள்ளை இருக்கும், அது நெஞ்சில் வெள்ளை இருக்கும், தரமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ஃபீமேலு, இது பாலமர சம்பல் ஃபீமேலு, அது கருப்பு மேலு, இது ஃபீமேலு. ஸோ இந்த கருப்பு குட்டி பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் பார்க்குற அந்த புலிசாரல் மேலே தலையில் கடிச்சாப்புல இருக்குது பார்த்திங்கன்னா அது ஃபீமேலு, அது பக்கத்தில் இருக்க புலிசாரலும் ஃபீமேலு. ஸோ இந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு வட்ட புலிசாரல் ஃபீமேல், வித்தியாச புலிசாரலே வித்தியாசமான புலிசாரல் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு மேலு ஒரு ஃபீமேல் இருக்கும் இந்த புலிசாரலில். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் தான் இந்த புலிசாரல் தான். வீட்டில் அங்கங்கே புலிசாரல் மாதிரி தரமாக இருக்கும். எல்லோரும் பார்த்திங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் கிட்ட ஆக போகுது. நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பால் தான் நம்மகிட்ட வந்து மாட்டுப்பால் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து கடைப்பால்லாம் கொடுக்குறது இல்லை. ஏன்னா இப்போ ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு தாயிட்டு, அவ்வளோதான். நம்ம என்ன தான் நம்ம நாய் வளர்த்தாலுமே குட்டி போட்டுருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பால் இருக்கிறதே வந்து அதிசயம். எல்லா நாய்களுக்கும் வந்து இருக்காது. கனி நாய்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பத்து நாள்லேயே பால் ஊற்றிடும். நம்ம நாட்டு நாய்களை கண்டி ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்கும். ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம கொடுக்குற தீவனத்தை பொறுத்து தான் இருக்குது நாய்களுக்கு. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பசும்பால், நம்மகிட்ட வந்து நாட்டு மாடு இருக்குது, அந்த நாட்டு மாட்டு பால் மட்டும்தான் கொடுக்குறது. ஸோ நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. டிவார்மிங்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன். உங்கள் கைக்கு வரையில் இது பார்த்திங்கன்னா கரெக்டாக வேக்சினேஷன் பண்ணுற லெவலில் தான் இருக்கும். ஏன்னா எப்போயுமே நான் வேக்சினேஷன் வந்து நான் பண்ண மாட்டேன். ஏன் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து நிறையா பிராண்டில் போடுவாங்க. சில பேர் அவங்களோட த இதுக்கு ஏற்றாப்புல காசு கூட போடுவாங்க, குறையா போடுவாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து குட்டி ரெடி பண்ணோமா, நல்லா ஹெல்த்தியாக கொடுத்தோமா, அவ்வளோதான். அதுலேருந்து வேக்சினேஷன்லேருந்து உங்களோட கண்ட்ரோல் தான். நம்ம அதுதான். குட்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. செம்ம குவாலிட்டியாக நல்லா ஆக்டிவாக சாப்பாடு பழகி தான் கொடுப்பேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தே தெரியுது, நல்லா சாப்பிடுது, நல்லா விளாட்றாங்க. நம்ம வீட்டில் கோழி, ஆடு, மாடு அவங்களோட தான் சேர்ந்து விளாடுவாங்க. கோழியை கடிக்குது, குருவியை கடிக்குதுன்னு எந்த ஒரு க இதுவும் வராது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், கோழியோட விளாண்டுக்கிட்டு இருக்கும். கோழி வந்து அந்த பாலை சாப்பிடும். ஸோ சில பேர் சொல்லுவாங்க, நாய் கோழியை கடிக்குது, குஞ்சை கடிக்குது. அந்த எந்த பழக்கமே இருக்காது. நம்ம வீட்டில் எல்லாமே வளர்க்குறேன். அதனால் வந்து எல்லாமே பழக்கி தான் கொடுப்போம் நாய்களுக்கு. எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. தரமான குட்டிங்க. ஒவ்வொரு ச ஒவ்வொரு எல்லா நீங்கள் பார்க்குற குட்டி எல்லா குட்டியோட கால் கணத்தை மட்டும் கவனிச்சிங்க தெரியும். கால் கணத்தையும் மண்டை கணத்தையும் பார்த்து தெரியும். நல்லா ராஜ மடிகாதில் நல்லா தேள் கொடுக்கு வால் அமைப்பில் வந்து எல்லா குட்டியுமே இருக்குது. இந்த கருமறை குட்டிலாம் ரொம்ப ரொம்ப அருமையான குட்டி. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பிரிண்டில் வந்து நிறையா பேர் ஆசைப்படுவாங்க, நல்ல புளி மாதிரி இருக்குது அப்படின்றக்காண்டி. ஸோ பிரிண்டில் இருக்குது, கருமறை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சா புலிசாரல்லே வந்து வட்ட புலிசாரல் இருக்குது. நல்ல அப்ளக்கு நம்ம அந்த கலரில் இருக்குது பாருங்கள். அந்த கரு டால்மேசன் நாய் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக அந்த ரெண்டு மேல் இருக்குது. ஸோ நல்ல தரமான இந்த டைம் வந்து நானே எதிர்பார்க்கல இவ்வளோ குவாலிட்டி என்கிட்ட வரும்னு. ஸோ நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. நம்ம உழைக்கிறதுக்கு ஏற்ற ஊதியம் மாதிரி நினச்சிக்கலாம். ஸோ குட்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புலிசாரல் பத்தாயிரரூவா, மற்ற குட்டி எட்டாயிரரூவா. பேரண்ட் டீட்டெயில்ஸ் வேணுனாலும் இருக்குது, வாங்கிக்கலாம். கீழே என்னோடய நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. எல்லாமே பக்காவாக தரமாக பண்ணி கொடுத்துடலாம். தரமான குட்டி, நல்லா வளர்க்க டைம் இது.